ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய எங்களுக்கு வணக்கம். இது ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள், ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் பதினேழாம் தேதி பதினேழு நாள் அன்னைக்கு ராமநவமி. அன்றைய தினம் விரதம் இருந்து ராமர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவன் கோவில் அல்லது பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். இருபத்தெட்டு நாலு வாராக ஜெயந்தி. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் வழிபாடு மேற்கொள்கிறது வாழ்க்கையில் ஒரு நம்மளோட அடுத்த நிலை உயர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஏப்ரல் மாதம் ராசிநாதன் உச்ச நிலையில தான் இருக்காங்க, லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக அமையும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும், பெண்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லதொரு மாதம். லாப நாலாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அதுவுமே வந்து சிறப்பு. பூமி, இடம், சொத்து சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க அனுகிரகம் உண்டு. மூத்தவர்களால் அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விரயங்கள் ஏற்படும். குழந்தைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்காக அதிக செலவினங்களை செய்வீங்க. குடும்ப வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். பொருளாதாரம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சமாளிக்கக்கூடிய விதத்துலேயும் நல்ல பொருளாதாரமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லபடியாக போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் க்ரியேட் ஆகுது. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கனாக்கா அது சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நண்பர்களால் நன்மைகள் அடையக்கூடிய நல்லது ஒரு மாதம் இந்த மாதம். தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அரசாங்கம் தொடர்பான அனுகிரகங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் இந்த மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உச்ச நிலையில் இருக்கிறதுனால எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். அற்புதமான ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா மாத முற்பகுதியிலே வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி, இந்த நான்கு நாட்கள் சந்திராஷ்டமி தினம் ஆகிறதுனால அன்றைய தினங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் வந்து ரிஷபராசிக்கு ஒரு சிறப்பான மாதம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.